அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு ஏழில் இருக்கும் கிரகத்தின் சூட்சம பலன்கள் கண்டுபிடிப்பது எப்படி. ஜஸ்ட் த்ரீ செகண்ட்ஸ் போதும். எந்த கிரகம் ஏழில் உள்ளதோ அந்த கிரகம் லக்னத்தை பார்க்கும். அதை வைத்து தான் பலன் சொல்லிக் கொடுக்க போகிறேன். பலன் சொல்லணும், கரெக்டாக சொல்லணும், குயிக்காக சொல்லணும். அதை கண்டுபிடிக்க ஷார்ட் மெத்தட் யூஸ் பண்ணணும். பலன் சொன்ன பிறகு அந்த கிளைண்ட் ஆமாம் என்று ஒத்துப்பாங்க. நம்ம கிளைண்ட் நம்மளை விட்டு வேறு ஒரு ஜோதிடர்கிட்ட போகாமல் இருக்கணும் என்றால் நம்ம கிளைண்ட்டுக்கு பலன் அதிகமாக சொல்லியே தீரணும். பலன் அதிகமாக சொல்லுவதால் நமக்கு எந்த நஷ்டமும் கிடையாது. நம்ம நாலேஜ் தான் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகும். நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் அனைத்தும் நம்மளை வாழ்த்தும், பாராட்டும். நல்லவங்க மனசு நல்லவங்கனால தான் புரிஞ்சு கொள்ள முடியும். வாங்க இன்றைய வீடியோ தலைப்புக்குள் செல்வோம். ஏழில் இருக்கும் கிரகத்தின் சூட்சமத்தை பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் லக்னத்தை பார்க்கும். அந்த கிரகம் கூறும் உறவு அல்லது அந்த பாவத்தின் அதிபதி கூறும் உறவு ஜாதகர் மேல் அதிகம் பாசம் உடையவங்க என்று அர்த்தம். நாலு ஐந்து அதிபதி ஏழில் இருந்து லக்னத்தை பார்ப்பதால் ஜாதகருடைய அம்மாவும் ஜாதகருடைய முதல் குழந்தையும் ஜாதகர் மேல் அதிக பாசம் உடையவங்க என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் லக்னத்தை பார்க்கும். அந்த கிரகம் கூறும் உறவு அல்லது அந்த பாவத்தின் அதிபதி கூறும் உறவு ஜாதகர் மேல் அதிக பாசம் உடையவங்க என்று அர்த்தம். ஜாதகருடைய அப்பா அம்மா இருவரும் ஜாதகர் மேல் அதிகம் பாசம் உடையவங்க என்று அர்த்தம். இதில் கால புருஷனுக்கு நாலாம் அதிபதியும் லக்னத்திற்கு நாலாம் அதிபதியும் சேர்க்கை பெற்று லக்னத்தை பார்ப்பதால் அம்மா ஜாதகர் மேல் ரொம்ப பாசம் உடையவங்க என்று அர்த்தம்.
ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் லக்னத்தை பார்க்கும். அந்த கிரகம் கூறும் உறவு அல்லது அந்த பாவத்தின் அதிபதி கூறும் உறவு ஜாதகர் மேல் அதிக பாசம் உடையவங்க என்று அர்த்தம். பெண் ஜாதகத்தில் ஏழில் செவ்வாய் இருப்பதால் சகோதரன் ஜாதகி மேல் பாசம் உடையவர் என்று அர்த்தம். திருமணத்திற்கு பிறகு கணவரும் ஜாதகி மேல் அதிக பாசம் உடையவங்க என்று அர்த்தம். மேலும் செவ்வாய் வீட்டை செவ்வாய் சமசப்தமாக பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள் அதிக ஒற்றுமை உண்டு என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழில் எந்த கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் லக்னத்தை பார்க்கும். அந்த கிரகம் கூறும் உறவு அல்லது அந்த பாவத்தின் அதிபதி கூறும் உறவு ஜாதகர் மேல் அதிக பாசம் உடையவங்க என்று அர்த்தம். நாலு ஒன்பது அதிபதி சுக்கிரன் ஏழிலிருந்து லக்னத்தை பார்ப்பதால் அப்பா அம்மா இருவரும் ஜாதகர் மேல் பாசம் உடையவங்க என்று அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. ஏழில் சூரியன் இருந்து லக்னத்தை பார்ப்பதால் அப்பா ஜாதகர் மேல் அதிக பாசம் உடையவர் என்று அர்த்தம். மேலும் பாதகஸ்தானத்தில் சூரியன் இருந்து லக்னத்தை பார்ப்பதால் அப்பா ஜாதகரை கண்டிக்கக்கூடிய நபர் என்று அர்த்தம். அப்பா பேச்சு ஜாதகர் கேட்கணும். அதாவது ஜாதகர் அப்பா பேச்சு கேட்கவில்லை என்றாலும் அல்லது அப்பாவை எதிர்த்து பேசினாலும் ஜாதகர் அப்பா கிட்ட அடி உதை வாங்குவார் என்று அர்த்தம். மேலும் லக்னம் நெருப்பு ராசி, லக்னத்தை பார்க்கும் கோள் நெருப்பு கோள், அதனால் ஜாதகர் கோபக்காரர். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.